சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள் www.swisstamil24.com.
சுவிட்சர்லாந்தில் ஏடிஎம் இயந்திரங்களின் எண்ணிக்கை குறைவடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகமான மக்கள் பணத்திற்கு பதிலாக தொடர்பு கிரெடிட் அட்டைகள் அல்லது கட்டண பயன்பாடுகளை பயன்படுத்த தேர்வு செய்கிறார்கள். எனவே சில வங்கிகள் தாங்கள் செயற்படுத்தும் ஏடிஎம்களின் எண்ணிக்கையை குறைத்து வருகின்றன. எடுத்துக்காட்டாக what cantonal வங்கி அரிதாக பயன்படுத்தப்படும் சில இயந்திரங்களை அகற்றியுள்ளது. இருப்பினும் வலைஸ் கண்டோனல் வங்கி அதன் ஏடிஎம்களின் எண்ணிக்கையை குறைக்கவில்லை என்று கூறுகிறது. ஏடிஎம்களை இயக்குவது விலை உயர்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஒரு இயந்திரத்திற்கு சுமார் 30,000 சுவிஸ் பிராங்குகள் செலவாகும். மற்றொரு பிரச்சினை பாதுகாப்பு. கடந்த ஆண்டு 25 ஏடிஎம் இயந்திரங்கள் தாக்கப்பட்டன. சுவிஸ் தேசிய வங்கியின் கூற்றின் பிரகாரம் கடந்த 5 ஆண்டுகளில் 1000 ஏடிஎம்கள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறது. ஒவ்வொரு வங்கியும் அதன் சொந்த ஏடிஎம் இயந்திரங்களை இயக்கி நிர்வகிப்பதற்கு பதிலாக சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள அனைத்து ஏடிஎம்களையும் ஒரே அமைப்பு அல்லது அமைப்பால் இயக்க முடியும். இந்த மையப்படுத்தப்பட்ட மேலாண்மை வங்கிகளுக்கான செலவுகளை குறைக்கும். ஏனெனில் அவை தங்கள் சொந்த இயந்திரங்களை பராமரித்தல், பழுதுபார்த்தல் மற்றும் பாதுகாப்பிற்கான செலவுகளை தனித்தனியாக கையாள வேண்டியது கிடையாது. அதிக செலவுகள் அல்லது குறைந்த பயன்பாடு காரணமாக வங்கிகள் மூடப்படக்கூடிய பகுதிகளில் கூட செயற்பாடுகளை எளிதாக்கி ஏடிஎம்கள் கிடைப்பதை உறுதி செய்யும் என்பதால் சுவிஸ் தபால் அலுவலகம் இந்த யோசனையை ஆதரிக்கிறது. பொறுப்பை பகிர்ந்து கொள்வதன் மூலம் வங்கிகள் பணத்தை சேமிக்க முடியும். மேலும் வாடிக்கையாளர்கள் இன்னும் ஏடிஎம் இயந்திரங்களை அணுக முடியும் என்ற யோசனையும் முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.